எல்லாருக்கும் வணக்கம். கௌரிபாலன் இந்த புத்தகத்தை பற்றி அதுக்குள்ள இருக்க பிரதிகள், கதைகள், தன்மைகளுக்கு முன்னால பொதுவாகவே இங்கே இயங்குற இலக்கிய சூழலுக்குள்ள இருக்கிற இந்த அதிகாரங்கள், மையங்களை பற்றி ஒரு ரெண்டு மூணு விஷயம் சொல்லிட்டு போலான்னு நினைக்கிறேன். சட்னாந்த நம்ம லைட்டாக சொன்ன இந்த பின்னவீனத்துவம் அதை பற்றி நான் எழுதுறாங்கன்னு இந்த இவட்ட புத்தகம் பொதுவாக வந்து வடிவங்களை மையமாக மட்டுமே வச்சுக்கொண்டு பின்னவீனத்துவத்தை புரிஞ்சு கொள்ற தன்மை இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய மூத்த இங்கே இருக்கிறேன்னு சொல்லி இந்த சூழலை இயங்கக்கூடிய நம்பப்படுகின்ற மூத்த எழுத்தாளர்கள்லாம் பொதுவாகவே இதை ஒரு சேரடிப்பு வாக்கியமாக பயன்படுத்த தொடங்கினா பிறகு இந்த ஈழத்து என்று சொல்லப்படுகிற இந்த இலக்கிய சூழலை இந்த வார்த்தை என்னென்று புழக்கத்தில் இருக்குன்னு சொல்லி சொன்னா, இலக்கியவாதி என்றவன் புலி எதிர்ப்புவாதி, இலக்கியவாதி என்றவன் பின்னவீனத்துவவாதி, இலக்கிய இதெல்லாமே வந்து ஒரு கெட்ட வார்த்தையாக பயன்படுத்தப்படுற சூழ்நிலை வந்து உருவாயிருக்கு. அல்லது வந்து மாற்று கருத்தாளன் என்பவன் வந்து ஏதோ ஒரு வேண்டப்படாதன்ற மாதிரியான சூழல் எல்லாம் இருக்கு. அப்ப இது எந்த எப்படி இந்த கதைகளோட பொருத்தம் வருதுன்றதை பற்றி பின்னால வரும். ஒரு பெரும்பான்மை மனநிலை என்றது என்ன? பெரும்பான்மை மனநிலை என்பது இந்த சிறுபான்மை என்று சொல்லப்படுகின்ற இந்த கூட்டத்துக்குள்ளேயும் இருக்கு. அதாவது தான் நம்புகின்ற ஏதோ ஒரு கருத்தியல ஒரு கூட்டமா ஒரு மொப் மென்டாலிட்டியோட மைண்ட் பண்ணி வச்சுக்கொண்டு அதனூடாக ஒரு அதிகாரத்தை கட்டமைச்சு அதனூடாக அதிகாரத்தை பிரயோகிக்க ஆரம்பித்து அதனூடாக வன்முறையை கட்டமைத்து அந்த வன்முறையை வீரமாக உணர வைத்து அந்த வீரத்தை தொடர்ச்சியாக நம்ப வைத்து அதை ஒரு சமூக உணர்வாக்கி அதை அது இல்லாமல் போனதுக்கு பிறகுமே வந்து தொடர்ச்சியா இயங்க வைக்கிற தன்மை. அப்ப இந்த சிந்தனை போக்க மாற்றக்கூடிய தன்மை எப்படி கௌரிபாலனுடைய கதைகளை இயங்குன்றதை பற்றி மட்டும்தான் நான் யோசிக்கிறேன். அது இது ஏனென்றால் இலக்கியவாதிகள் தொடங்கி இயக்கக்காரர் தொடங்கி சாதாரண மக்கள் என்று சொல்லப்படுகிற மக்கள் வரைக்கும் எல்லாருக்குள்ளும் இயங்கக்கூடிய இந்த அதிகாரங்கள் பற்றின பிரதியா இது இருக்குது. ஆனா இப்ப இவர் இவர்கிட்ட கதையை ஒரு ரெண்டு கூறா பிரிச்சோம்டா, இவர் தொண்ணூறுகள்ல இருந்து எழுத ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி மூன்று ரெண்டாயிரத்தி நான்கு வரையிலான அதுக்குள்ள இருக்கக்கூடிய கதைகளை ஒரு ஒரு தொகுதியா வந்து எடுக்கலாம். ஒப்பனை நிழல் என்று சொல்லப்படுற அந்த தொகுதிக்குள்ள வந்த கதை ரெண்டாயிரத்தி பதிமூன்று பதினாறு பதினஞ்சு பதினாறுக்கு பிறகு அந்த காலகட்டத்தில் எழுதின கதையை இன்னொரு கூறா பிரிக்கலாம். அந்த ரெண்டு கூறா நாங்கள் பிரிக்க வேண்டிய தன்மை என்னன்னா, அந்த ரெண்டு காலத்தை ஒரு ஒரு பண்பு மாற்ற காலம் என்று சொல்லலாம். இந்த க கதைகளுக்குள்ள வந்து அவருடைய கரிசனை, அவர் வந்து இந்த கதைகளை சொல்லணும், இந்த அனுபவங்களை எழுதணும்ன்றது எல்லாமே ஒன்றாத்தான் இருக்குது. ஆனா அந்த அதை ஒரு கலையம்சமா மாத்துறது, ஒரு பிரதியா, ஒரு வடிவமா, ஒரு சிறுகதை என்று சொல்லப்படுகின்ற ஒரு வடிவமா வந்து முன்வைக்கிறதுல அதுல ஏற்பட்டிருக்கிற மாற்றங்களை வந்து நாங்க அதான் நம்ம உதாரணத்துக்கு ஒரு ரெண்டு பிரதியை எடுத்துக்கொள்வோம். தாயம்மாள் என்ற ஒரு கதை வந்து அவர் இந்த தொகுதியினுடைய முதலாவது கதையா இருக்கும். அது வந்து தொண்ணூற்றி தொண்ணூறுகள் காலகட்டத்தில் எழுதப்படுது. இங்கே வந்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாலு வந்து தப்பு என்ற ஒரு கதை வந்து எழுதப்படுது. அப்ப இந்த ரெண்டு கதையுமே வந்து அடிப்படையில சாதி என்ற ஒரு அம்சத்தை பெண், அங்க ஒரு பெண் வந்து இதை முகம் கொடுக்குறா, அதுக்குள்ள வந்து ஒரு பண்பு மாற்றம், கேரக்டரிஸ்டிக் சேஞ்ச் வந்து அதுக்குள்ள நடக்குது. அந்த பெண் வந்து எப்படி என்ன மாதிரியான சூழலை எதிர்கொண்டான்றது அது வந்து இந்த எல்லா கதைகளுக்கும் பின்னால யுத்தம் ஒரு தொங்கு திரை மாதிரி பின்னுக்கு வந்து ஒரு பேக்ரவுண்ட் ஸ்டோரி மாதிரி வந்து இருக்கு. முன்னால நகர்ந்து கொண்டிருக்கிற மற்ற காட்சிகள் மட்டுமே மாறிக்கொண்டிருக்கிற தன்மை வந்து தொடர்ச்சியா இருக்குது இதுக்குள்ள. இப்ப தப்புல அது என்ன நடக்குன்னு சொல்லிச்சுன்னா, அது ஒரு ஆர்ட் ஒர்க், ஒரு கலையம்சமா மாறுறதை வந்து நீங்க உணர முடியும். இங்கே படிமங்களை கையாளுற முறையில வாக்கிய அமைப்புகளை அவர் வந்து கதாபாத்திரங்களுக்கு இந்த உரையாடலை வந்து செழுமைப்படுத்தின முறையில் தாயம்மாள் கதையில இருக்கிற வாக்கிய வசன அமைப்பு, உள்ளூர் மொழி பிரயோகம், இந்த பண் இந்த பயன்பாட்டை அந்த உள்ளூர் மொழின்னா அந்த பிரதேச வாரியான மொழி பிரயோகம் இது எல்லாத்தையும் தப்புல இன்னொரு வகையிலான மாற்றத்துக்கும் ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்கும் அது கொண்டு வருது. அப்ப இந்த நிலைமாறு காலகட்டம், இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் பீரியட் வந்து யுத்தம் தான் நிகழ்த்துதுன்னு நினைக்கிறேன். அந்த பத்து வருடங்கள் அவர் இடைக்குள்ள எழுதாம இருந்த காலகட்டம் மிகச்சரியாக அந்த யுத்தம் யுத்தம் முடிந்த ஒரு சில காலகட்டத்துக்கு பிறகு வந்து நடக்குது. இப்போ அவர் அதில் முன்வைக்கிறார், நான் இப்போ எரியும் சமவெளி அந்த புத்தகங்களை அது படித்ததுக்கு பிறகு நான் என்ன வேலையை உண்மையாக செய்யணுன்றதை உணர்ந்தேன். அதுக்கு பிறகுதான் இந்த கதைகளை வந்து நான் எழுத ஆரம்பிச்சேன் என்று சொல்றேன். அதாவது அனுபவங்களை கதையாக்குதல் என்றது என்ன, பார்த்து எழுதுதலா, காப்பி ரைட்டிங் ஒர்க்கா ஒரு கதையை வந்து ரெடி பண்ணுறன்றது ஒரு பிரச்சனை. இப்போ உங்களுக்கு நடந்திருக்கும் ஒரு சம்பவம், அதை அப்படியே பார்த்து வந்து தொடங்குறது. அது இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸ்டாக இருந்துன்னு சொல்லி சொன்னால், இப்போ ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னே ஒரு தோப்பு வந்துச்சு, அதில் வந்து இப்படி காலை கதிரொலி வந்து செம்பொன் பட்டு தெரித்து சூரியன் கிழக்கிலிருந்து தோன்றினான் அப்படியெல்லாம் தொடங்கி தான் அந்த கதைகள் வரும். ஃபோர்மேட்ஸ்களுக்கு பழகுறது, மரபான அம்சங்களை விட்டு மீறுறதுக்கான வடிவங்கள்லேயே மீற முடியாத தன்மை தான் இந்த சிந்தனை போக்குல இருக்குது. ஏன் நாங்கள் அந்த பின்னவீனத்தோடு இந்த வடிவங்களை மட்டும் வச்சு கொண்டு அதை தீர்மானிக்க கூடாதுன்னு சொல்றோம்னா, அந்த வடிவங்களுக்குள்ளேயே இந்த மரபான அறம், அறம்ன்றது கூடாக தொடர்ச்சியாக கட்டமைக்கப்பட்டு வருகின்ற வன்முறை, அந்த வன்முறையை நியாயப்படுத்துகின்ற போக்கு. உதாரணத்துக்கு அம்மா பற்றி, தாய்மையை பற்றி அழுதழுது கதை எழுதுவாங்க. அந்த கதை முழுக்கலுமே வந்து அந்த அம்மாவோட கஷ்டப்பட்ட காலமேல இருந்து எழுப்பி எங்களுக்கு தேத்தண்ணி தருவா, மத்தியானம் சமையல் சாப்பாடு போடுவா, இரவு இதெல்லாம் பண்ணுவா. ஆனால் அம்மா வந்து பயங்கர இருப்பா, மகன் வந்து இப்படி எல்லாம் இதெல்லாம் பண்ணிட்டு வர்றது. டெக்ஸ்ட்டுக்குள்ளே வந்து எப்படியோ இயங்குறது நாங்கள் மட்டும்தான். அந்த ரைட்டர் அந்த ரைட்டரை வந்து நான் பசிவ் ரீடரை வந்து ரீட் பண்ணுற தன்மை தான் இந்த கதை போக்குகளில் இருக்குது. அதாவது நான் அதுக்குள்ள ஒர்க் பண்ணி பார்த்து என்ன என்னோட வந்து அந்த நான் அந்த கதைக்குள்ள எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணி என்னுடைய சிந்தனையோட அது மோத விடுற தன்மைகள் வந்து பயங்கர குறைவாக இருக்கும். ஒரே வந்து பசிவ் ரீடர்ஸாக வந்து ரைட்டர்ஸை மெயின்டைன் பண்ணுறது. இப்போ கௌரி அண்ணன் இருக்கக்கூடிய நான் பார்க்கக்கூடிய பலவீனம் என்னன்னு சொல்லி சொன்னால், அது என்னுடைய என்னொரு ஹியரராக இருத்தி வச்சுட்டு ஒரு ஒரு தாத்தாவோ பாட்டியோ கதை சொல்கிற மாதிரி கதை சொல்லி கொண்டு இருக்கு இந்த கதை எப்படி சொல்லியிருக்கு. அதுலேயும் இன்னொரு ஒத்த இயல்பை வந்து கிட்டத்தட்ட எல்லா காலகட்டத்திலும் இவர் எல்லா காலகட்டத்திலையும் மொனோபொலி தன்மையான கதை சொல்லல் முறை வந்து இருக்கு. ஒரு தனி நபர் ஒரு கதாபாத்திரம் ஒரு கதையை வந்து தேர்ந்தெடுக்கும், கதை மொத்தமுமே வந்து அந்த கதாபாத்திரம் வந்து நகர்த்தி கொண்டு போகும். ஒரு ஒரு கேரக்டர், ஒரு கேரக்டரிஸ்டிக் ஒன்று ரெண்டு கதைகளில் வந்து சில மாறுதல்கள் இருக்கு. அதுவே கூட ஒரு லீடிங்கை நோக்கிய நகர்வாகவே தான் இருக்கும். ஒரு ஒரு முடிவை கொண்டு வரதுக்கு இல்லாட்டி பேலன்ஸ் பண்றதுக்கு வேணும். உதாரணத்துக்கு அந்த ஆப்பிரிக்காவில இருந்து வந்த பெண்கள் அவங்களுடைய வேலை இது சார்ந்த ஒரு விஷயம் வந்து இருக்கும், ஒரு கதை ஒன்று இருக்கும். அந்த கதையில வந்து ஒரு சைட்ல அந்த எச்சில் பால் எச்சில் பால் என்ற கதை. சரி, அந்த கதையில வந்து ரெண்டா ஒரு சைட்ல அந்த அந்த குழந்தை அந்த குழந்தை சவுசா அந்த சவுசா வந்து பார்த்து பார்த்து என்ற ஒரு தன்மை இருக்கும். ஆஹ் இங்கால வந்து ரெண்டு ஒரே கதையை தான் சொல்றேன்னா, அந்த வேலை தோட்டங்கள்ல ரைட், சேம். அப்ப இங்கால வந்து என்ன நடக்க மாட்டா, ஒரு ரெண்டு பேர் கதைக்கிற கதை வரும். ஒரு ஒரு முதலாளியும் ஒரு தொழிலாளியும் கதைக்கிற மாதிரியான ஒரு டைலாக்ஸ் வரும். அதுல வந்து அந்த நக்கல் அடிப்பாங்க, அந்த ஆப்பிரிக்க பெண்களுடைய உடல் அழகு இது அதில் பற்றி வந்து அது நக்கல் அடிக்கிற தன்மையான வரும். ஆனா ரீடருக்கு அது என்னத்தை எந்த லீடிங்கை வந்து முன்வைக்கிறேன்னு சொல்லுச்சுன்னா, ஒரு சைடால அவன் ஒரு ஆப்பிரிக்கன், அவன் மேல வந்து நீங்கள்லாம் ஒரு எச்சில் பால் குடிச்ச நாய்களடா அந்த மாதிரியான வாக்கியங்களை பேசின நேரம் இங்கால வந்து இப்படி சமூகம் இந்த வகையான உரையாடல்களை நிகழ்த்தான அந்த ரெண்டு லீடிங்கும் ஏதோ ஒரு வகையான ஒரு சப்ளிமேஷனை வந்து நிகழ்த்துமாங்க, ஒரு உன்னதமாக்கல் தன்மைக்கு வந்து அது கொண்டு வரும். இந்த தாய்மை என்ற பிரச்சனையை வந்து எடுத்ததுக்கும் அதான் காரணம். இது ஒரு பிரச்சனையா இல்லையான்றதை நாங்க தான் முடிவெடுக்கணும். ஆனா என்ன செய்யணும்னா அந்த வேலைப்பாடுகளை அந்த தொடர்ச்சியா நாங்கள் ஆஹ் இன்னொரு தரப்புக்கு வந்து நிகழ்த்தக்கூடிய அநியாயங்களை, அது ஒரு வன்முறையை வந்து ஏதோ ஒரு வகையில நியாயப்படுத்துற தன்மை தொடர்ச்சியா இந்த தமிழ் கவிதை உலக கதை உலகில வந்து நிகழ்ந்து கொண்டே இருக்கு. அதுக்கு மாற்றீடா தான் வடிவ முன்வைப்பை உண்மையா வச்சாங்க. ஆனா எங்களோட வடிவ முன்வைப்புகளுக்குள்ளே கூட தொடர்ந்து அந்த அறத்தை கட்டுறது, கடைசியில வந்து கண்ணீர் மல்கி அப்படியே உச்சத்துல நிற்கும் போது வந்து நாங்க பிறகு வந்து பேசுவோமா, இந்த கதையை படிச்சு எனக்கு கண்ணீர்லாம் வந்துட்டு, இந்த கதை வந்து எனக்கு நடந்தது, இப்படி ஒரு கதை எங்கட வீட்டை பக்கத்து வீட்டு ஒரு ஆள் இப்படித்தான் இருந்ததுன்னா இதுவா ஒரு கதை, ஒரு கதையினுடைய வேலை என்ன? இப்ப நான் வந்து அறிஞ்சா மட்டும்தானே அது எனக்கு கதையண்டா, அது கதையா வேற என்ன? ஸோ அந்த தன்மைகளை வந்து தொடர்ச்சியா நாங்கள் விமர்சனம் என்று முன்வைக்கிறோம், தொடர்ச்சியா நாங்கள் அதை ஒரு வாசிப்பு முறை என்று முன்வைக்கிறோம். அதாவது இந்த கதையை வந்து நீங்க படிச்சு கொண்டு போட்டி இது இப்படி உங்களுக்கு இயல்பான சொன்ன நினைக்கிறேன், உங்களோட கண்ணீர் வராட்டி உங்களுக்கு மனச்சாட்சியே இல்லைன்ற ரேஞ்சுக்கு வந்து அது ஒரு ஃபீலை கொடுக்கு. அப்படி எல்லாம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். நாங்கள் ஒரு ஃபீல் ஃப்ரீயா யோசிச்சு பார்ப்போம். எனக்கு இந்த சம்பவம் முழு முற்று முழுதாகவே தெரியாட்டி கூட எனக்கு இந்த அதுக்கு ஒரு உதாரணத்தோட விட்டு டெக்ஸ்டுகளாலே ஒரு உதாரணத்தை பார்த்தேன்னா சிஎஃப் சிபிஎஃப் சிவிஎஃப் என்று சொல்லி இந்த இந்திய ராணுவ காலகட்டத்தில் மாற்று இயக்கங்கள் சேரல ஒன்றுல இருந்த ஒரு போராளி அவர் வந்து தப்பிச்சு போறதுக்கு ட்ரை பண்றாரு.
சிவிஎஃப்.
அதுக்கிடையில வந்து ஒரு கதை உலகம் வந்து நிகழ்ந்து கொண்டு இருக்குது. அப்ப அந்த கதை உலகம் வந்து நான் படிக்க எனக்கு முற்று முழுதாக வந்து அந்த கதை பிரதே பிரதேசம் வந்து ஒரு ஜென்ரல் ஒரு நாலேஜ் வந்து இருக்குமே தவிர அதுக்குள்ளால நான் வாழ்ந்து பார்த்து அதுக்குள்ளால அட்லீஸ்ட் நான் அதை அந்த பிரதியை வந்து நான் நோக்கி பார்த்து தான் நான் எனக்கு நான் உணர்வை வந்து எடுத்துக்கொள்வேன். இது வந்து எனக்கு பக்கத்துல இருந்த ஒரு நண்பன் காலடி குண்டடி பட்டிருந்தா தான் எனக்கு வந்து அந்த உணர்வு வரும். இந்த மாதிரியான வாசிப்பு முறைகளை நாங்கள் மீள்பரிசீலனை செய்யணும். ஏன்னா தொடர்ச்சியா கிட்டத்தட்ட ரெண்டு மூன்று வருஷமாவே இதைத்தான் நான் பார்த்த பெரும்பாலான கூட்டங்களை வந்து முன்வைக்கணும். ஒரு சிலர் தவிர ஒரு சிலர் மாற்றான விஷயங்களை வச்சாலும் தொடர்ச்சியா இது இப்படி எனக்கு நடந்தது, இது அங்கே நடந்தது, இது ஒரு உண்மை சம்பவம், அதனால இதுக்கு வந்து நாங்கள் கண்ணீர் விடணும். அப்ப உண்மை சம்பவங்களை பதிகிறது மட்டும்தான் ஒரு கலையாக்கத்தினுடைய வேலையா, ஒரு அனுபவத்தை வந்து முன்வைக்கிறது தான். அது எல்லாத்துக்குமான சுதந்திரம் இருக்கு. ஆனா நீங்கள் அதை எல்லாத்தையுமே வந்து தொடர்ச்சியா என்னென்று முன்வைக்கிறோம்னு சொல்லிச்சு எதிர்கால சந்ததிக்காக நீங்கள் நாங்கள் இந்த கதைகளை எல்லாத்தையும் விட்டு விட்டு போறோம், அவர்கள் இந்த வரலாற்றை தெரிந்து கொள்ளணும், அவை இது எல்லாத்தையும் புரிந்து கொள்ளணும். அப்ப ஒரு சிறுகதை என்றது எதிர்கால சந்ததிக்காக நாங்கள் எங்களுடைய இந்த அனுபவங்களை தொகுத்து வைக்கிறது மட்டும்தானா? அதுக்கு வேற என்ன வேலை இருக்க முடியும்? ஒரு சிறுகதை என்றது இந்த எனக்கு இதில் நம்பிக்கை இல்லை. அந்த படைப்பு படைப்பு ஊக்கம் அப்படி பொத்தி கொண்டு வரும் உள்ளுக்கே இருந்து வந்து கதையை அப்படியே முதலாவது வரியை வச்ச உடனே கடைசி வரி மட்டும் எழுதிட்டு அப்படியே பப்ளிஷ் பண்ற விஷயங்கள் எல்லாம் எனக்கு உடன்பாடு இல்லை. அதுக்கு பிறகு யோசிக்கலாம், அதுக்கு மேலே ஏதாவது அட்டாச் பண்ணி பார்க்கலாம், எடிட் பண்ணி பார்க்கலாம். ஏனென்றால் அது உடனே எழுதின உடனே அப்படியே தானா பறந்து போய் பேப்பரில் வர இல்லை தானே, எல்லா நேரமும் வந்து இருக்குது. தொடர்ச்சியாக எங்களுடைய ஆகிற இந்த வகையான இந்த படைப்பு இதுகளுக்குள்ளாலே இதை நியாயப்படுத்துறேன்னு ஒரு தன்மை இருக்கு. அதெல்லாம் உங்களுக்கு புரியாது, நீங்க வந்து அப்படிலாம் நினைக்க முடியாது. இப்ப இந்த மாற்றான தன்மையுடைய டிரான்ஸ்ஃபர்மேஷன் பீரியட் எப்படி கௌரி அண்ணன் இந்த பிரதிகளுக்குள்ளால அணுகிறன்றது தான் அந்த காலப்பிரிப்பு வந்து காட்டினான். ஸோ நான் இந்த புத்தகத்தில் இருக்கிற ஒரு பத்து கதைகள், ஒரு தனிப்பட்ட ஒரு பத்து கதைகள் ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னுக்கு எழுது எழுதியக்குள்ள வந்து இவை இவையே வந்து நானி கூசுற அளவை கொண்டு எழுதிட்டு உலகத்தரமான ஒரு பத்து கதைகளை வந்து நீங்கள் படிக்கணும்னா இந்த தொகுப்பு வந்து எடுத்து படிங்க, உங்களுக்கு நான் ஃப்ரீயாக சஜஸ்ட் பண்ணுறேன், எந்த ஒரு விமர்சனமும் எனக்கு இல்லைன்னு சொல்லி போட்டு விட்டு அவங்க எடுத்து நான் என்ன எப்படி எழுதி போட்டீங்க எப்படி எழுதி அது பப்ளிஷ் ஆயிடுச்சு வந்துச்சு. மறுகால வந்து நினைக்கிறேன் சத்தியம் என்ன அது வேற ஒரு கோணத்தில் வந்து எழுதியிருந்தேன். அந்த ஆனால் இது தொகுப்பாக படிக்கும்போது அந்த பலகீனங்களை என்னால் புரிஞ்சு கொள்ள முடிஞ்சுது. அந்த பத்து கதைகளை நான் இப்பவும் சொல்லுவேன், அது ஒரு நல்ல ஒரு பத்து கதைகளுக்கான அம்சம் இருக்கு. நான் அந்த முன்னுக்கு வர அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் பீரியடை புரிஞ்சு கொண்டு இந்த டெக்ஸ்ட் ஒர்க்குகளுக்குள்ள முன்வைக்கல தொடர்ச்சியாக வந்து இந்த சமூகத்தில் அந்த பெரும்பான்மை மனநிலையை பற்றியே தான் முன்னுக்கு குறிப்பிட்டாங்க. வேறு வேறு இனக்குழுக்கள், சிறு சிறு உபகுழுக்கள், அதுகளை பற்றின ஒரு கருத்து நிலை, அதுதான் முதலாவது முக்கியமான சிந்தனை மாற்றம் என்று நினைக்கிறேன். கௌரிபாலனுடைய சிறுகதைகளுக்குள்ள எப்படி ஆப்பிரிக்க காப்பிரிகளுக்கும் எப்படி இந்த நலத்திகளாக இருக்குன்னு சொல்லப்படுகிறார்களுக்கும் சரி, அந்த எல்லா கதாபாத்திரத்திலும் ஏதோ ஒரு வகையில ஒரு ஆதிக்க நிலையின் அடிப்படையில அதிகார நிலையின் அடிப்படையில வந்து விளிம்பு என்று சொல்லப்படுகிற மக்களுடைய அல்ல அந்த மனிதர்களுடைய பிரச்சனையை பற்றி ஏதோ ஒரு லேயர்ல வந்து பேசுது. ஒட்டுமொத்த கதைக்குமே அதுதான் ஒரு ஒத்த தன்மை இருக்கும். ஒன்று மொனோபொலிக் தன்மையா அந்த கதையை முன்வைக்கிறது ஒரு ஒத்த தன்மையா பெரும்பான்மையான கதைகள் இருக்கு. இன்னொன்று இந்த மையத்தில் அதிகாரத்துல இருக்கிறவங்க பற்றின இங்க வந்து தொடர்ச்சியா முன்வைக்கப்படுற யுத்தம் போர் சார்ந்த கதைகள் எல்லாமே என்ன செய்யறேன்னு சொல்லி சொன்னா ரெண்டு போராளியை வச்சு கொண்டு இதன்றது ரெண்டு இயக்கத்தை வலுவாக வைத்திருக்கிறது. என்ன மேக்சிமம் எழுதிட்டாங்க போய் ஈழத்து போர் இலக்கியத்தைன்னு சொல்லிச்சுன்னா புலி எதிர்ப்பு புலி ஆதரவு, இது ரெண்டு தளம் இருந்துச்சுன்னா அது ஃபர்ஸ்ட் கதைண்டா. நாங்கள் ஒரு மூன்றாவது வாசலே மூன்றாவது வாசல் கூட அது ரெண்டையும் விட்டுட்டு நாங்கள் இன்னொரு புது பக்கத்தால் இதை டிஸ்கஸ் பண்ணணும்டா. அதுக்கான ஒரு முதல் ஆரம்பகட்ட பிரதிகள்ல இந்த பிரதி செய்திருக்கிற வேலை தான் மிக முக்கியமானது என்றும் அதனால இதுக்கான முக்கியத்துவம் உருவாகி வரும். அது வந்து நாங்கள் விமர்சிக்கலாம், இவர் வந்து அது என்ன இல்லை என்று விமர்சிக்கிறது தான், இதுல வந்து உப்பு இல்லை புளி இல்லைன்னு விமர்சிக்கிறது தான் இல்லை. அப்ப என்ன இருக்குன்றதை வச்சு பார்த்தோம்னு சொல்லி சொன்னா இதுல இந்த மனிதர்களுடைய கதை இருக்கு, இதுல வந்து ஏதோ ஒரு வகையான ஒரு வடிவ தேர்ச்சி மாற்றம் இருக்கு, இதுக்குள்ளால ஏதோ ஒரு வகையான உளவியல் மாற்றம் நிகழ்ந்திருக்கு. அப்ப இந்த சோசியல் கன்சர்னை பெரும்பான்மை மனநிலையோட மோதக்கூடிய ஒரு இயல்பாக வந்து இதை எப்படி உரையாட தொடங்குறன்றது இன்றைக்கு இருக்கக்கூடிய வாசகர்களுக்கும் நாங்க இதை பற்றி எழுத போற குறிப்புகளுக்குள்ளாலையும் வரக்கூடிய விஷயம் நினைக்கிறேன். இ- சாத்திரியினுடைய புத்தகத்துக்கு நான் நினைக்கிறேன் போன ரெண்டு வருஷம் இருக்குமா, ரெண்டு வருஷத்துக்கு முன்னுக்கு ஒரு சாதாரண ஒரு பேச்சு வழக்கில் சொல்ல போனால் கிழித்து தோரணம் கட்டி தொங்க விடப்பட்ட அளவுக்கு வந்து பேசி கிழிச்சாச்சு அந்த புத்தகம். ஆனால் அதுக்கு பிறகு ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் பீரியட் நடந்திருக்கிறதா வந்து சொல்லப்படுது. சிறு நான் படிக்கல, அது உண்மையாக நிகழ்ந்திருக்கா. நாங்கள் அந்த ஹீரோயிட்டிக் மனோபாவங்களில் இருந்து கொண்டு வெளிப்படுறதுக்கான வாய்ப்புகளா அந்த ஒரு கொஞ்ச நாளைக்கு முதல் போன கிழமை ஒரு முன்னாள் விடுதலை புலி போராளிகளாக இருந்த ஒரு போராளி, அரசியல் துறையில இருந்த ஒரு புத்தகம் வந்து வெளியிடப்பட்டது. அவ அவ வந்து சொன்னார் விஷயம், அதாவது சைக்கோ சைக்காட்ரிஸ்டுகள் வந்து ஒரு சஜஷன் கொடுத்தாங்களாம், நீங்க வந்து தொடர்ந்து எழுதுவதனூடாக உங்களுடைய துயரங்களை வந்து நீங்கள் கடத்தலாம், அதனால் எழுதுங்க. அப்ப அவ சொன்னா எழுதிட்டேன், இத்தனை புத்தகம், அஞ்சு புத்தகம், அன்றைக்கே அஞ்சு புத்தகம் அஞ்சு புத்தகம் எழுதியிருக்கேன், இவ்வளோ எழுதியிருக்கேன், ஆனால் என்னால் அதை கடக்க முடியல. இந்த எழுதுறன்றது உண்மையா கடக்கிறதுக்கான ஒரு வடிவமா பயன்படுத்தப்படுதான்றது வந்து அவ கேள்வியா கேட்டா. அப்படி என்ன உண்மையா என்ன செய்யறோம், என்னத்தை மார்க்கெட் பண்ண வலிக்கிறோம், என்னத்தை வந்து சேல்ஸ் சேல்ஸ்ல வந்து இந்த கிட்டோம் சாத்திரி ஒரு புத்தகத்தை எழுதுறாங்க, இந்த புத்தகங்கிட்ட பேரை பாருங்க. நான் ஒரு சும்மா ஒரு டெக்ஸ்ட் எழுதி ஒன்று, இனி வந்து நாங்கள் புத்தகத்துக்கு பேர் வைக்கணும் வேண்டாம், திலீபன், வேர்னா பிரபாகரன், புலி, இப்படிலாம் ஹெடிங் வச்சா நல்லா புத்தகம் விற்கும் போல இருக்கு. அப்படித்தான் புத்தகத்துக்கு பேர்லாம் வைக்கிறேன். காலியாக்கப்பட்ட சிம என்ன கதிரையில் வந்து புலி அமர்ந்திருக்கிறது, இது தெய்வீகண்ட வரப்போற ஒரு புத்தகத்துக்கு பேர். இன்னொரு நண்பர் இருந்தார், தமிழ்நாட்டு நண்பர், அவர் ஒரு நாவல் எழுத போறாராம், பேர் திலீபன். ஸோ என்ன இந்த ஸ்டோரிஸ் எல்லாம் வந்து ஒரு மார்க்கெட் பிளேஸா மாறிக்கல. அது இந்த அதிகாரத்தை வந்து அதை வந்து கூட சொன்ன அதை சொன்னா அவங்க நினைக்கிறாங்க யானை செத்தாலும் ஆயிரம் பொன், புலியை பாத்தியா செத்ததுக்கு பிறகு வந்து கதை நல்லா விற்குதுன்னு. இல்ல, புலி மட்டும் இல்லை அதுக்குள்ள இருக்கிற விஷயம், அல்லது நாங்க அவர்களை விமர்சிக்கிறதுன்றது மட்டும் இல்லை, இந்த ஒட்டுமொத்த பரப்பும் வந்து பல்வேறு விதமான குழுக்களா மனோபாவங்களா பிளவுண்டு கிடக்கிற தன்மை, அது அதை வந்து ஒருங்கிணைக்கிறதுக்கான வேலையா வந்து இலக்கியம் இருக்கணும். அந்த ஒரு வேலையினுடைய ஒரு பகுதியா இது நிச்சயமா இருக்கும். வரலாற்று ஆவணமாக இல்லாம போகலாம் அல்லது, ஆனா ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் வாழ்ந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில் நிகழ்ந்த சம்பவங்களுக்கு பின்னால இவர் தேர்ந்தெடுத்த ஒவ்வொரு பாத்திரமுமே வந்து அந்த லேயரை தாண்டி நான் வெளிவந்தா பார்க்கிறேன். எல்லாமே அந்த கரிசனையோட கொண்ட ஒரு விஷயம். ஸோ நான் தட்டம் தட்டமா புரிம்பு புரிம்பா நிறைய விஷயங்களை சொ சொல்லியிருக்கிறேன். அப்புறம் இதை கூட ஒரு பின்னவீனத்தை பேச்செல்லாம் சொல்லிடக்கூடாது. நான் சிந்திக்கிற முறை கொஞ்சம் அப்படித்தான் இருக்கும். அப்படி பிழையான விஷயமா வந்து பின்னவீனத்துவம் அல்ல இந்த கோட்பாடுகளை வந்து நாங்கள் மாத்துறதனூடாக எதையும் சாதிக்க போறது இல்லை, அல்லது அப்படி ஆக்களை வந்து அவதூறு படுத்துறாள் எதையும் செய்ய போறது இல்லை. ஸோ அதுகளை முதல்ல உள்வாங்கி கொண்டு இந்த வகையான கதை பிரதிகளை வந்து நாங்கள் உரையாட வேண்டிய தேவையை நான் ரெண்டே ரெண்டு பாயிண்ட் தான் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். மொத்தமாக பார்த்தா ஒன்று இந்த கதையினுடைய இயல்பு மொனோபொலிக் தன்மை, மற்ற இந்த கதைகள் தேர்ந்தெடுத்த மனிதர்களுடைய விளிம்பு நிலைத்தன்மையும் அதனூடாக நாங்கள் முன்வைத்து பேச வேண்டிய பெரும்பான்மை அதிகாரத்தை எதிர்த்த வீர மறவர்களை என்று சொல்லப்படுகின்ற நம்பப்படுகின்ற உணர்வுகளை தாண்டிய சாதாரண மனிதர்கள் என்று இவர்கள் கருதுகின்றவர்களுடைய கதைகளை நாங்கள் பேசணும்னு நினைக்கிறேன். நன்றி.